வணக்கம். வினோ மீடியா, உங்கள் ஊடகம். பாஜகவுடன் இருந்த கூட்டணியை முறித்து கொண்டு நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்த அதிமுக மீண்டும் பாஜகவுடன் சேர்ந்திருக்கிறது. இதன் விளைவுகள் என்ன? மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வருவார், கட்சி நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வார். அப்போது தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பார். அமித்ஷா அவர்களுக்கு பதில் சொல்வது போல அதிமுக தனிப்பெரும்பான்மை பெறும், தனித்துதான் ஆட்சி அமைக்கும் என்பார் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி. தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமையும் என்று அமித்ஷா சொல்லிக் கொண்டிருப்பதற்கு காரணம் என்னவாக இருந்தாலும் கூட்டணி ஆட்சி என்பதை அதிமுகவின் தொண்டர்களும் மக்களும் ஏற்க மாட்டார்கள் என்பதுதான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் எண்ண ஓட்டமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் இப்போது இருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியில் பெரிய கட்சிகளாக இருப்பது அதிமுகவும் பாஜகவும் தான். இந்த இரண்டு கட்சியின் தலைவர்களும் கூட்டணி ஆட்சி என்கிற விஷயத்தில் இரண்டு விதமாக பேசிக்கொண்டிருக்கும் போது இவர்களுடைய கூட்டணியை பொருந்தா கூட்டணி என்று மற்ற கட்சியினர் விமர்சிப்பதில் ஆச்சரியம் இல்லைதான். அதிமுக பாஜக கூட்டணியை பொருந்தா கூட்டணி என்று சொல்வதோடு மட்டுமில்லாமல் நிர்பந்த கூட்டணி என்றும் விமர்சிக்கும் நிலைதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட விமர்சனங்களுக்கு காரணம் இல்லாமல் இல்லை. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கவில்லை அதிமுக. 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்று சொல்லிக் கொண்டிருந்தார் எடப்பாடி பழனிச்சாமி. அவர் அப்போது சொன்னதை அப்படியே உறுதியுடன் கடைபிடித்து பாஜகவை தூரமாகவே நிறுத்தியிருந்தால் சொன்ன சொல்லை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிச்சாமி என்ற பெயர் கிடைத்திருக்கும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் அதிமுகவை நம்ப தயாராக இல்லை. மீண்டும் பாஜகவுடன் அதிமுக அணி சேரக்கூடும் என்பது அபிப்பிராயமாக இருந்தது. ஆகையால் அவர்கள் அதிமுகவுக்கு வாக்களிக்கும் மனநிலையில் இல்லை. ஆனால் கூட்டணி இல்லை என்பதில் அதிமுக இன்று வரை உறுதியாக இருந்திருந்தால் சிறுபான்மையினர் மத்தியில் மனமாற்றம் ஏற்பட்டிருக்க வாய்ப்புண்டு. அப்படிப்பட்ட வாய்ப்பை சிறுபான்மையினருக்கு வழங்கவில்லை எடப்பாடி பழனிச்சாமி. பாஜகவுடன் மீண்டும் கைகோர்த்து விட்டார் அவர். ஆகையால் சிறுபான்மையினர் அதிமுகவை விட்டு மேலும் அதிகமாக விலகி போயிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையை அதிமுகவே உருவாக்கி கொண்டு விட்டது. அடுத்தது கூட்டணி கணக்கு. பாஜகவை நெருங்காமல் இருந்திருந்தால் எடப்பாடி பழனிசாமியின் மெகா கூட்டணி கணக்கில் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கும். விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் பேச்சுவார்த்தையை நீட்டித்து அந்த கட்சியுடன் உடன்பாடு ஏற்பட முடியுமா என்று பார்த்திருக்கலாம். கொள்கை எதிரி பாஜக என்றும் பாஜகவுடன் நேரடியாகவோ மறைமுகமாகவோ தமிழக வெற்றி கழகம் தொடர்பு வைத்து கொள்ளாது என்றும் அறிவித்து அதில் உறுதியாகவும் இருக்கிறார் vijay.
அதிமுகவுடன் பாஜக கூட்டணியில் இருக்கும் காரணம் தமிழக வெற்றிக் கழகத்தை அதிமுகவிடமிருந்து தூரத்திலேயே நிறுத்தி விட்டது. இந்த நிலையில் திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது. திமுக தலைமையிலான கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இரண்டு கம்யூனிஸ்டுகள் எல்லாம் பாஜகவோடு நேரடியாக முரண்படும் கட்சிகள். ஆகையால் அவைகள் திமுக கூட்டணியை விட்டு விலக முடியாது என்ற நிலையில் இருக்கின்றன. அதற்கு காரணம் அதிமுக கூட்டணியில் பாஜக இருப்பதுதான். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது பாஜகவுடன் அதிமுக கூட்டணியில் இல்லைதான் என்றாலும் காங்கிரஸ், வி.சி.க., கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் அதிமுகவை நோக்கி வரவில்லையே ஏன் என்று கேட்கலாம். மேற்கண்ட கட்சிகளுக்கு அதிமுக மீது அப்போது நம்பிக்கை கிடையாது. அதிமுக பற்றி வேறு வகையில் யோசித்தன அந்த கட்சிகள். உறுதியுடன் இருக்கும் திமுக கூட்டணியை உடைப்பதற்கென்று அதிமுக வியூகம் வகுத்திருக்கிறது என்று நினைத்தன அந்த கட்சிகள். திமுக கூட்டணியை உடைத்து பலவீனப்படுத்தி அதே சமயம் அதிமுகவை பலப்படுத்தி கொண்டு தேர்தலை சந்தித்து கணிசமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற வியூகம் வகுத்திருக்கும் எடப்பாடி பழனிச்சாமி தேர்தல் வெற்றிக்கு பிறகு என்ன செய்வார் என்பது பெரிய கேள்வியாக இருந்தது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு மீண்டும் பாஜகவுக்கு அதிமுக ஆதரவளிக்கும் என்ற கோணத்தில் யோசித்தன கட்சிகள். பாஜக மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேவை என்ற நிலை ஏற்பட்டால் பாஜகவுக்கு உதவ அதிமுக தயங்காது என்பது போன்ற எண்ணம் சம்பந்தப்பட்ட கட்சிகளை அதிமுகவுடன் நெருங்க விடாமல் தடுத்துவிட்டது. அதே மாதிரியான சிந்தனை எண்ணங்கள் எல்லாம் சட்டமன்ற தேர்தலிலும் அப்படியேதான் தொடர வேண்டும் என்பதில்லை. மாநில சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவில் நிலைமை வேறு. சட்டமன்ற தேர்தல் மாநிலத்தில் எந்த கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையிலானது. மாநிலத்தில் யார் முதல்வராக வர வேண்டும் என்பதற்கான போட்டியில் தேசிய கட்சிகள் இல்லை. மாநில கட்சியைச் சேர்ந்த ஒருவர்தான் முதல்வராக வரப்போகிறார் என்பதால் சட்டமன்ற தேர்தலின் தன்மை வேறு. ஆகையால் பாஜகவுடன் இருந்த உறவை முறித்து கொண்ட அதிமுக மீண்டும் உறவை புதுப்பித்து கொள்ளாமல் இருந்திருந்தாலே போதும், எதிரணியில் இருக்கும் கட்சிகளோடு நெருங்கும் வாய்ப்பினை பெற்றிருக்கும். திமுக தலைமையிலான கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் ஏதோ ஒரு காரணத்தால் அதிருப்தியில் இருப்பதாக வைத்து கொண்டால் மாற்று வழி தேவை. அப்படியொரு மாற்று வழி அதிமுக கூட்டணியில் பாஜக இல்லாமல் இருந்திருந்தால் அந்த கட்சிகளுக்கு கிடைத்திருக்கும். அதிமுக கூட்டணி விளையாட்டை விளையாடி பார்க்க முடியும் என்ற நிலைமை வாய்த்திருக்கும். பாஜகவுடன் மீண்டும் கூட்டணியை ஏற்படுத்தி கொண்டதால் அந்த வாய்ப்பை இழந்து நிற்கிறது அதிமுக.
என்றாலும் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் மனநிலையை சோதித்து பார்க்கும் முயற்சியாகவோ என்னவோ கம்யூனிஸ்டுகள் அதிமுக கூட்டணிக்கு வந்தால் சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுப்போம் என்று சொல்லி பார்த்தார் எடப்பாடி பழனிச்சாமி. அந்த அழைப்புக்கு எதிர்வினை மிக கடுமையாக இருக்கவும் அதே கம்யூனிஸ்டுகளை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிச்சாமி. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பல நல்ல வாய்ப்புகளை இழந்து நிற்கிறோம் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்திருக்கத்தானே வேண்டும் என்ற கேள்வி வருகிறது. நிச்சயமாக தெரிந்திருக்கும் என்பதுதான் பதில். அரசியல் நுணுக்கம் தெரிந்தவர்தான் எடப்பாடி பழனிச்சாமி என்பதில் சந்தேகமும் இல்லை. தொடர்ச்சியாக அடுத்து ஒரு இயல்பான கேள்வி. எல்லாம் தெரிந்திருந்தும் மறுபடியும் ஏன் பாஜகவுடன் கூட்டணியை புதுப்பித்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிச்சாமி என்பது அந்த கேள்வி. இந்த கேள்விக்குள் தான் அதிமுக அடிமை கட்சி என்று சொல்லப்படுவதற்கும் பாஜகவின் அழுத்தத்துக்கு பயந்துதான் அந்த கட்சியுடன் உறவு வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிச்சாமி என்கிற விமர்சனங்களுக்குமான உயிர்ப்பு இருக்கிறது. பாஜகவுடன் அதிமுக கூட்டணி சேர்வதற்கு முன் சற்று நெருக்கமான சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்துடன் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்துகிறது என்ற செய்தி கசிய தொடங்கியது. அந்த சமயத்தில்தான் திடீரென்று டெல்லிக்கு சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்தார் எடப்பாடி பழனிச்சாமி. அடுத்து மிக விரைவாக பாஜகவுடன் கூட்டணி முடிவாகிவிட்டது. எடப்பாடி பழனிசாமியை அருகில் வைத்துக்கொண்டு கூட்டணி அறிவிப்பை வெளியிட்டார் அமித்ஷா. தமிழகத்தில் அதிமுக தான் பெரிய கட்சி, அதிமுக தலைமையில்தான் கூட்டணி என்ற வகையில் கூட்டணி பற்றி அறிவிக்க வேண்டியவர் எடப்பாடி பழனிசாமி தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் இடத்தை அபகரித்து கொண்டிருந்தார் அமித்ஷா. அதிமுக மீதான விமர்சனம் இங்கேதான் தொடங்கியது. கூட்டி கழித்து பார்த்து ஏதோ ஒரு நிர்பந்தம் காரணமாக பாஜகவுடன் இணங்கி போகும் நிலைக்கு அதிமுக வந்திருக்கிறது என்ற முடிவுக்கு வந்துவிட்டனர் எதிரணியினர். அதே நிலைதான் இன்று வரை நீடித்து கொண்டிருக்கிறது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அரசியல் சாணக்கியர் என்று பெயர் பெற்றவர். தமிழ்நாட்டில் பாஜகவின் உண்மையான பலம் பலவீனம் என்று எல்லாவற்றையும் அறிந்தவர் அவர். வரும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு கௌரவமான வெற்றி கிடைக்க வேண்டுமானால் கூட்டணி வலிமை அவசியம் என்பதை துல்லியமாக உணர்ந்தவர். இப்படிப்பட்ட யதார்த்த நிலைமையில் அவருடைய சிந்தனை என்பது பாஜகவுக்கு எது நன்மையோ அதை செய்ய வேண்டும் என்பதை சுற்றியே இருக்குமே தவிர அதிமுகவின் நன்மை பற்றி ஆராய்வதாக இருக்காது.
அதிமுகவுக்கு இருக்கும் வாக்குகளின் சதவீத அடிப்படையில் பாஜகவுக்கு மிக அவசியம் அதிமுக என்று கூட்டணிக்கு இழுத்து கொண்டு வந்து விட்டார் அமித்ஷா. தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி பேசும் அதிமுக கூட்டணி அமைத்து கொண்டு விட்டால் பிறகு அந்த கட்சி பாஜகவை நோக்கி வராது. தமிழக வெற்றி கழகத்தோடு மேலும் சில கட்சிகளையும் கூட்டணியில் சேர்த்து கொண்டு அதிமுக வலிமையாகும் பட்சத்தில் பாஜக தனித்து விடப்படும் என்பதை உணர்ந்த அமித்ஷா சரியான நேரத்தில் சரியான முறையில் தனது திறமையை நிரூபித்து விட்டார். அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்திருப்பதில் பாஜகவுக்கு ஆதாயமே தவிர எந்த வகையிலும் நஷ்டமில்லை. அதே சமயத்தில் நெருக்கடியில் இருக்கிறது அதிமுக. ஏற்கனவே சொன்னபடி சிறுபான்மை மக்களிடமிருந்து அதிக தூரத்தில் போயிருக்கிறது அதிமுக. திமுக கூட்டணியை உடைக்க முடியாமல் வெறும் பார்வையாளர் போல் பார்த்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் பெரிய பிம்பமாக காணப்படும் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்கலாம் என்று இருந்த வாய்ப்பையும் இழந்தாயிற்று. இவைகளோடு மட்டும் போய்விடவில்லை, மானம் மரியாதையை இழந்த கட்சி அதிமுக என்ற விமர்சனத்தை சுமக்க வேண்டியதாகி போயிருக்கிறது. தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி என்று அமித்ஷா மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்க, அதெல்லாம் கிடையாது என்று கூட்டணி கட்சிக்கே மறுப்பு சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய நிலை வேறு. அதிமுக தொண்டர்களை நிறைவான மனநிலையில் வைத்திருக்கவும் முடியவில்லை. இத்தனைக்கும் மத்தியில்தான் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற கோஷத்துடன் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிச்சாமி. சோதனைகளை கடந்து தேர்தலில் அதிமுக வெற்றி பெறுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.